பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா நீங்க ஊழலை மறந்துடுவீங்களா? நம்ம எனக்கு ஊழல், எனக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாம்பா, நீ என்ன வேணா அடிச்சுக்க கொள்ளாடி, நான் மறந்துடுவேன். அப்படியா? தமிழ்நாடு மக்கள் போவாங்களா? அஞ்சு வருஷமா நெருக்கத்துல காசு கொடுத்துருவாங்களா, மக்கள் மறந்துடுவாங்களா? அப்படியா? உறுதியா கிடையாது. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, நேற்று நம்ம கூட்டணி சேர்ந்தோம்ல, நம்ம கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் திமுக அவங்களாம் பார்த்துட்டாங்க, எதுக்குடா காசு செலவு பண்ணணும், வேஸ்ட்டுடா, நம்ம தோக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க திமுக. அதனால இதையெல்லாம் ஏன்னா அவங்க அப்படியே வர காசை அப்படியே அவங்களே எடுத்துக்கிட்டாங்க திமுக. இதையெல்லாம் நீங்க சிந்தியுங்கள். சிந்தித்து வருகின்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கு மிக முக்கியமான தேர்தல், உங்களுக்கு முக்கியமான தேர்தல், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பெற்றோர்களும் நீங்க சிந்தித்து பாருங்க. எந்த கட்சி வேணா இருந்துட்டு போங்க, எந்த கட்சியா இருந்துட்டு போங்க, ஆனா உங்க பிள்ளை, உங்க பேர பிள்ளைகளுடைய எதிர்காலம், ஆணாவது பெண்ணாவது ரெண்டு பேரும் பேர பிள்ளைகள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் திமுக ஆட்சியில மிகப்பெரிய கேள்விக்குறி. அதனால உறுதியா திமுக வரக்கூடாது, வரவிடக்கூடாது. அது விவசாயிகள், தமிழ்நாட்டுல நான் விவசாயிகளே, விவசாய பெருமக்களே, உங்க காலை பிடிச்சி நான் கேட்கிறேன், விவசாயிகளுடைய காலை தொட்டு நான் கேட்கிறேன், தயவு செய்து திமுகவுக்கு யாரும் ஓட்டு போடாங்க தேர்தல். காலை பிடிச்சி நான் கேட்கிறேன். நான் தெரு தெருவா கூட வரேன். நான் எல்லா விவசாயில காலை தொட்டு தொட்டு திமுக ஓட்டு போட்டுறாதீங்க, திமுக ஓட்டு போட்டுறாதீங்க. ஏன்னா விவசாயம் செஞ்ச துரோகம், திமுக செஞ்ச துரோகம் போன்றவர் யாருன்னு சொல்லு. விவசாயம்னா என்னன்னு கூட தெரியாது, விவசாயம்னா என்னன்னு ஏபிசி கூட தெரியாது. விவசாயத்துல எவ்வளவு மோசடி பண்ணியிருக்காங்க விவசாயம். அதை பத்தி பேசினா ரெண்டு மணி நேரம் ஆகும், எவ்வளவு பேசலாம் விவசாயம். அதனால அத்துணை விவசாயிகளும் நல்லா கோபத்துல இருக்கிறாங்க, ஏமாத்தி என்னென்னமோ ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்க எல்லாம் மனசுல வச்சுக்க. நல்ல ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஆண்டு, வெற்றி ஆண்டு. நம்மளுடைய ஆண்டு, நம்ம வெற்றி பெறுகின்ற ஆண்டு, நம்ம கூட்டணி வெற்றி பெறுகின்ற ஆண்டு, மிகப்பெரிய நமக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் எல்லாம் உற்சாகமாக இருங்கள், உற்சாகமாக செயல்படுங்கள்.